வானவில் செய்திகள் வாசிப்பது கீதா. குரோம்பேட்டை நாகல்கேணி அரசினர் ஆதிதிராவிட நல மேல்நிலைப் பள்ளியில் முன்னாள் மாணவர்கள் வெள்ளி விழாவில் மாணவ மாணவிகளின் கலை நிகழ்ச்சிகள் வெகு விமர்சையாக நடைபெற்றது. சென்னை அடுத்த குரோம்பேட்டை நாகல்கேணி அரசினர் ஆதிதிராவிட நல மேல்நிலைப் பள்ளியில் முன்னாள் மாணவர்கள் இந்நாள் ஆசிரியர்கள் வெள்ளி விழா சங்கமம் நிகழ்ச்சி முன்னாள் மாணவர்கள் ஏற்பாட்டில் நடைபெற்றது. விழாவில் 1988 முதல் 2000 ஆண்டு வரை படித்த முன்னாள் மாணவர்கள் ஆசிரியர்களை சந்தித்து நினைவு பரிசுகளை வழங்கி ஆசிரியர்களிடத்தில் ஆசி பெற்று மகிழ்ந்தனர். அதனைத் தொடர்ந்து ஆசிரியர்கள் தங்களது அனுபவங்களை முன்னாள் மாணவர்களுடன் பகிர்ந்து கொண்டனர். பின்னர் ஆசிரியர்கள் முன்னாள் மாணவர்கள் செய்த இந்நிகழ்ச்சியை கண்டு அவர்களை வெகுவாய் பாராட்டி பேசினர். இதனைத் தொடர்ந்து முன்னாள் மாணவர்களின் பிள்ளைகளின் கலை நிகழ்ச்சி விழாவினை வெகுவாய் கவர்ந்தது. கலை நிகழ்ச்சியை கண்டுகளித்த ஆசிரியர்கள் மாணவர்களின் பிள்ளைகளுக்கு வெகுமதிகளை அளித்து மேலும் நல்ல வளர்ச்சி அடைய வாழ்த்துக்கள் தெரிவித்தனர். இந்த வெள்ளி விழாவில் பங்கு தந்தை ஏசுதாஸ், தம்புராஜ், வழக்கறிஞர் கார்த்திகேயன், லோகேஸ்வரி, செந்தில் மற்றும் வழக்கறிஞர் தாமஸ் உட்பட முன்னாள் மாணவர்கள், ஆசிரியர்கள், பெற்றோர்கள் ஏராளமானோர் கலந்து கொண்டனர். நிகழ்ச்சியின் நிறைவில் அனைவருக்கும் உணவு பரிமாறப்பட்டது.
இங்கே விழாவினை சிறப்பிக்க வந்திருக்கும் அனைவருக்கும் என்னுடைய பணிவான வணக்கத்தினை தெரிவித்துக் கொள்கிறேன். நாகல்கேணி அப்படின்னு சொன்னாலே எனக்கு தாய் வீடு போல. நான் இந்த பள்ளியிலே இடைநிலை ஆசிரியராக, முதுகலை ஆசிரியராக பணியாற்றியிருக்கிறேன். தலைமை ஆசிரியராக பணியாற்றவில்லை. அதே சமயத்தில் நான் இடைநிலை ஆசிரியராக இருக்கும்போது 10ஆம் வகுப்பு பொதுத் தேர்வு எழுதக்கூடிய மாணவர்களுக்கு திருமதி ஜெயலட்சுமி அம்மையார் அவர்கள் தலைமை ஆசிரியராக இருந்தார். அப்பொழுது நைட் ஸ்டடி நடக்கும். அந்த நைட் ஸ்டடிக்கு நான் அதை பெற்று பார்த்திருக்கிறேன். இவ்வாறு இந்த பள்ளி இந்த அளவுக்கு பில்டிங் வசதியோ இந்த கிரானைட் கொடுத்த நான் செவ்வாப்பேட்டை ஆண்களும் கன்னியாகுமரி ஆண்கள் மேல்நிலைப் பள்ளியில் தலைமை ஆசிரியராக இருந்தேன். நல்ல ஒரு சிமெண்ட் தரை போட்ட நாங்கள் பார்க்க முடியாது. அந்த நிலையில தான் பணியாற்றி அப்பொழுதும் என்னுடைய நோக்கம் தேர்ச்சி விழுக்காடை அதிகப்பட கொடுக்கணும். பக்கத்தில் இருக்கக்கூடிய எஜுகேஷனை விட நம்ம ஆதிதிராவிட நலப்பள்ளி நல்ல ஒரு தேர்ச்சி விகிதத்தை கொடுக்கணும்னு தான் பாடுபட்டிருக்கோம். இங்கேயும் அதே போல தான் உழைச்சிருக்கோம். நான் முதுகலை ஆசிரியராக இருக்கும்போது எக்கனாமிக்ஸ் டீச்சர். என்னுடைய சப்ஜெக்ட்ல ஏதோ ஒரு 8 ஆண்டுகள் நான் படிச்சிருக்கேன். இந்த 8 ஆண்டுல ஓராண்டு 2 ஆண்டு தான் சென்டம் கிடையாது. மற்ற நேரம் என் பாடத்துல சென்டம்.
போட்டி போட்டு சனி ஞாயிறுல கூட நாங்கள் பாடம் நடத்துவோம். சனி ஞாயிறு மாணவர்களை வர சொன்னா கூட வந்துருவான். ஆனால் இப்பொழுது இருக்கக்கூடிய சூழ்நிலையெல்லாம் பார்க்கும்பொழுது நாங்கள் வேலை பார்த்த அந்த காலம் பொற்காலம் என்று தான் நான் சொல்ல வேண்டும். இந்த அளவுக்கு நான் வந்து ரொம்ப, அதாவது இப்போ வந்திருக்கக்கூடியவங்களுக்கெல்லாம் பணம் வாழ்ந்த ஆளு நான். ஆனால் என்னையும் அழைச்சி என்னை சிறப்பித்தமைக்கு உங்கள் அனைவருக்கும் என்னுடைய மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி.
எதுக்கு படிக்கணும்? படிக்கிறான் நாலு பேர். அந்த நாலு பேர் பார்த்தீங்கன்னா அப்பா அம்மா படிச்சவங்க, அதனால வழி நடத்துறாங்க. இப்ப சொன்னீங்க இல்லையா, எங்க
உழன்று பிறர்வாட பல செயல்கள் செய்து கரை குடிக்கிற பருவம் எய்து ஒரு.